வணக்கம். விஜய் அதிமுகவிடம் 117 தொகுதிகளை கேட்டாரா? அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இடையே கூட்டணி உருவாகும் என்றும் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 60-80 தொகுதிகளை விட்டுக் கொடுக்கிறது என்றும், மேலும் விஜய் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியையும் விட்டுக் கொடுக்க தயாராக உள்ளது என்றும் பல ஊடகங்களில் செய்தியாக வெளிவந்தது. பிரபல பத்திரிகையிலும் தலைப்புச் செய்தியாக வெளிவந்து இருந்தது. இதனை பார்த்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு புசி ஆனந்தின் மூலமாக ஒரு அறிக்கையை வெளியிட வைத்திருந்தார். அந்த அறிக்கையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி உருவாகும், அதிமுகவின் தலைமையில் நாங்கள் கூட்டணியை ஏற்கவில்லை, அதிமுக எங்களோடு பேசவும் இல்லை, தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு உள்ளது, அதனை தெரிந்து கொண்டு அதனை மடை மாற்றும் வேலையில் பல பத்திரிகைகள் தொடர்ந்து செய்து வருகிறது, தமிழக வெற்றிக் கழகம் எங்கே தேர்தலில் வெற்றி பெற்று விடுமோ என்ற ஐயம் பலருக்கு உள்ளது, மேலும் நாங்கள் எங்கள் தலைமையில்தான் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம், 234 தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிட தயாராக உள்ளோம், எங்கள் தலைமையை ஏற்று யார் கூட்டணிக்கு வந்தாலும் அவர்களுக்கு தொகுதிகளை பகிர்ந்தளிப்போம், நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்தால் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம், மேலும் வேறு கட்சிகளினுடைய தலைமையில் நாங்கள் கூட்டணிக்கு செல்ல தயாராக இல்லை என தெளிவுபடுத்தி இருந்தார். இது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் சார்பாக ஒரு தொழில் அதிபர் புசி ஆனந்தோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும், அந்த பேச்சுவார்த்தையின் பொழுது விஜய் தரப்பிலிருந்து 117 தொகுதிகள் கேட்கப்பட்டதாகவும், 117 தொகுதிகள் என்பது பாதிக்கு பாதி தொகுதிகள், அதாவது தமிழகத்தில் 234 தொகுதிகள் உள்ளது, அதில் பாதி தொகுதியை விஜய் அவர்களுக்கு விட்டு கொடுத்து விட்டால் அதிமுக என்ன செய்வது? மேலும் அதிமுகவோடு தற்பொழுது 3 கூட்டணி கட்சிகள் உள்ளது, எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வேறு சில கட்சிகளையும் இணைக்க திட்டமிட்டுள்ளது. அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்களுக்கு பாதி தொகுதிகளை விட்டு கொடுத்து விட்டால் நாம் எவ்வாறு போட்டியிட முடியும்? மேலும் நம்மோடு உள்ள கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வாறு தொகுதிகளை ஒதுக்க முடியும்? எனவே 117 தொகுதிகளை ஒதுக்க முடியாது என அதிமுக தரப்பில் கூறப்பட்டதாகவும், அதன் பின்புதான் விஜய் அவர்கள் இது போன்ற அறிக்கையையே வெளியிட வைத்தார் என்றும் ஒரு செய்தித்தாளில் செய்தி வெளிவந்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்திடம் இது பற்றி விசாரித்த போது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளோ, நாங்கள் அதிமுகவோடு பேச்சுவார்த்தையையே நடத்தவில்லை, நாங்கள் எங்கள் தலைமையில் தான் கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம், மேலும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து அதன்படி செயல்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் அதிமுகவோடு கூட்டணி பேரத்தில் ஈடுபட உள்ளோம்? மேலும் நாங்கள் 200 கோடி கேட்டோம், 300 கோடி கேட்டோம் என்று கூட ஒரு செய்தித்தாளில் செய்தியாக வெளிவந்ததை நானே பார்த்திருந்தேன். அதுபோன்று நாங்கள் அதிமுகவோடு எந்த பேச்சுவார்த்தையையும் நடத்தவில்லை, பணபேரத்திலும் ஈடுபடவில்லை. இது அனைத்தும் பொய்யான ஒரு தகவல். அதிமுக தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைக்க விரும்பலாம், ஆனால் அது அவர்களது தலைமையில் என்றால் நாங்கள் கண்டிப்பாக அதை நிராகரிப்போம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி உருவாகும். அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறோம். தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழக மக்கள் மத்தியில் பெருத்த செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் மூன்றாவது கட்சியாகவும் இந்திய அளவில் ஐந்தாவது பெரிய கட்சியாகவும் உள்ளது. வரும் காலத்தில் அது அதிகரிக்கும். மேலும் தற்பொழுது தமிழகத்தில் எடப்பாடியா விஜயா என்று கேட்டால் பலர் விஜயைத்தான் தேர்வு செய்வார்கள். ஏனெனில் இளைஞர்களினுடைய ஆதரவு விஜய் அவர்களுக்குத்தான் உள்ளது. மேலும் மகளிரினுடைய ஆதரவும் விஜய் அவர்களுக்குத்தான் உள்ளது. அதனை தெரிந்து கொண்டுதான் அதிமுக எங்களோடு கூட்டணிக்கு வந்தார்கள். ஆனால் நாங்கள் யாரோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை இதுவரையிலும் நடத்தவில்லை. எங்கள் தலைமையில் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்த யார் வந்தாலும் நாங்கள் ஒப்புக்கொண்டு அவர்களை கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்வோம் என கூறியிருந்தார். நன்றி.